Audio Jungle.
Tiruvallur மாவட்ட கலெக்டர் அலுவலக வளாகத்தில் பல்வேறு கோரிக்கைகளை நிறைவேற்ற வலியுறுத்தி தமிழ்நாடு நில அளவை அலுவலர்கள் ஒன்றிருப்பு சார்பில் தற்செயல் விடுப்பு இயக்கத்தின் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஜனவரி 22, 23 ஆகிய தேதிகளில் வேலைநிறுத்த போராட்டம் நடத்தப்போவதாகவும் எச்சரிக்கை. நில அளவை பதிவேடுகள் துறையில் தனியார் மையம் ஆட்கொள்வதை தடுத்து நிறுத்திடவும், களப்பணியாளர்களின் பணிகளை முறைப்படுத்தி பணிச்சுமையை குறைத்திடுதல் உள்பட பல்வேறு கோரிக்கைகளை நிறைவேற்ற வலியுறுத்தி தமிழ்நாடு நில அளவை அலுவலர்கள் ஒன்றிருப்பு சார்பில் மாவட்ட கலெக்டர் அலுவலக வளாகத்தில் தற்செயல் விடுப்பு இயக்கம் மூலம் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு மாவட்ட தலைவர் RM Senthilkumaran தலைமை தாங்கினார். இதில் சங்கத்தின் மாநில பொதுச் செயலாளர் அண்ணா குபேரன் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். அப்பொழுது தமிழ்நாட்டின் துறைகளில் மிகவும் பழமை வாய்ந்ததும் அடிப்படை முக்கியத்துவம் வாய்ந்ததுமான நில அளவை பதிவேடுகள் துறையில் நில பதிவேடுகளை இணைய வழிப்படுத்துதல் மற்றும் நவீன மையப்படுத்துதல் என்கின்ற முன்னெடுப்பின் மூலம் தனியாரை புகுத்தி துறையின் நலனை பெரிதும் பாதிக்கின்ற நடவடிக்கைகள் கைவிட வேண்டும். மேலும் 5 கோடிக்கு மேல் உள்ள பட்டதாரிகளின் நிலங்களை பராமரிக்கும் களப்பணியாளர்களின் பல்வேறு பணிகளை கருத்தில் கொள்ளாமல் இணையவழி பட்டா மாறுதல் பணிகளை மட்டும் ஆய்வுக்கு உட்படுத்தி ஊழியர்களை பெரும் பணிச்சுமையில் ஆட்படுத்துவதை கட்டுப்படுத்த வேண்டும். 2 ஆண்டுகளுக்கு மேலாக குறுவட்ட அளவர் பதவி உயர்வு வழங்கப்படாமல் தகுதியுள்ள நில அளவர்கள் காத்திருக்கின்றனர். இதற்கான கோப்பு அரசு நிலையில் தொடர்ந்து நிலுவையில் இருந்து வருகிறது. மாநிலம் முழுவதும் அரசாணை 10 படி பணிமாறுதல் நடவடிக்கை மேற்கொள்கிற போது நில அளவை பதிவேடுகள் துறையில் மட்டும் அந்த உத்தரவிற்கு மாற்றாக பணிமாறுதல் வழங்குகிற நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும். வாரத்தில் 7 நாட்களும் இரவு பகல் பாராமல் தொடர்ந்து பணி செய்கிற கடுமையான சூழலில் களப்பணியாளர்கள் வேலை செய்கின்ற நிலையை மாற்றி சனி ஞாயிறு ஆகிய நாட்கள் விடுமுறை அளிக்க வேண்டும் எனவும் வலியுறுத்தினர். எனவே நில அளவை அலுவலர்களின் கோரிக்கையை பரிசீலித்து நிறைவேற்ற வேண்டும். இல்லையேல் வருகிற ஜனவரி மாதம் 22, 23 ஆகிய தேதிகளில் வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபடப் போவதாகவும் எச்சரித்தனர்.